Adukkalai Vasam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி இட்லி பொடி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு அரை கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பை நல்லா வாசம் வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நான் 2 கப்பு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். அரை கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா உங்களுக்கு தெரியும், அதோட நிறம் கொஞ்சம் மாறி இருக்கணும். அதே மாதிரி கருகிடக்கூடாது. அதே மாதிரி அதோட வாசம் நல்லா உங்களுக்கு தெரியணும். அந்த அளவுக்கு அதை வறுத்து எடுத்துக்குங்க. வறுபட்டுடுச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்தது உளுத்த பருப்பு, உடச்ச உளுந்து இருக்கு இல்லையா, கருப்பு உளுந்து, அதை எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து தான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இட்லிக்கு யூஸ் பண்ணும்போதும் இந்த கருப்பு உளுந்து யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு நிறைய கால்சியம், இரும்பு சத்து, பொட்டாசியம் இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது மலச்சிக்கலுக்கு ஒரு நல்ல தீர்வாகவும் இருக்கும். இது நல்ல வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த கருப்பு உளுந்தில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. கண்டிப்பாக நம்ம சாப்பாட்டில் இட்லிக்கெலாம் இதுதான் பயன்படுத்துவோம். வெள்ளை உளுந்தை விட நம்ம கருப்பு உளுந்து பயன்படுத்தினோம்னா நம்மளோட பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி, அவங்களோட எலும்புகள்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது நல்ல வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இது வறுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க, கருகிடவும் கூடாது. அதே மாதிரி எல்லா உளுந்தும் வறுபடுற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு தெரியும் அதோட வாசம், அதை உளுந்து வறுக்கிற வாசம் நல்லாயிருக்கும். அந்த ஸ்மெல் வரும்போது அந்த ஸ்டேஜில் அதை நிறுத்திக்கலாம். இது முழு உளுந்து இருக்கு இல்லையா, அந்த முழு உளுந்தில் கஞ்சி செய்கிறதுக்கு பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த முழு உளுந்தில் சுண்டல் செஞ்சு சாப்பிட்டோம்னா அது இன்னும் ரொம்ப ஹெல்த்தி. உளுந்து வறுபட்டுடுச்சு, அதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது ப்ரௌன் ரைஸ். ப்ரௌன் ரைஸ் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கைக்குத்தல் அரிசிங்க. இதுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதோட தோலை முழுமையாக நீக்கிட மாட்டாங்க, அதாவது அதை பாலிஷ் பண்ண மாட்டாங்க. பாலிஷ் பண்ணாமல் அந்த அரிசி வச்சுருக்காங்க இல்லையா, அந்த அரிசியை நல்லா வாசம் வர அளவுக்கு பொரியணும். அந்த அரிசி பொரிஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன். அது ஒரு மாதிரி பொரிஞ்சு வர அளவுக்கு அதை வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், பொரிஞ்சிடுச்சு. இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
அடுத்தது மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கிறோம். வயிறு புண்ணுக்கெல்லாம் மல்லி ரொம்ப நல்லது. இதுதாங்க நாட்டு மல்லி. பாருங்கள், ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள், உருளுது பாருங்கள். இதுதான் நாட்டு மல்லி. இது சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மல்லியை வாங்கி பயன்படுத்துங்க. அந்த மல்லியை விட இது ஒரு 40 ரூபா அந்த ரேஞ்சில் அதிகமாக தான் இருக்கும். பரவாயில்ல, இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதையும் கொஞ்சம் வாசம் வர அளவுக்கு வறுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வறுபட்டுடுச்சு. இப்போது ஒரு டீஸ்பூன் மிளகு, இது ஆப்ஷனல் தான். மிளகு பிடிக்கல அப்படிங்கிறவங்க இதை தவிர்த்துக்கலாம். எதுக்கு மிளகு சேர்க்குறேன்னா, டெய்லி காலையில் எப்படி இட்லி பொடிக்கு நல்லெண்ணெயை ஊற்றி பிள்ளைங்க சாப்பிட்டு போவாங்க. நல்லெண்ணெய் வெறும் வயிற்றுல சாப்பிட்றது நல்லது. அதனால தான் அதுக்கு வந்து மிளகு சேர்த்தோம்னா கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு மிளகு ஒரு நாளைக்கு கொஞ்சமாவது சேர்ந்துரும்ல. அதனால் நான் இதில் இட்லி பொடியில் மிளகு சேர்த்துருக்கேன். மிளகாய் ஒரு 35-40 மிளகாய் கிட்டே எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் எடுத்துக்கோங்க. இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். காலையில் வெறும் வயிற்றுல நல்லெண்ணெய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதனால் வெறும் நல்லெண்ணெயாக பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு பதிலாக நம்ம இட்லி பொடியில் நல்லெண்ணெய் சேர்த்து கொடுத்துட்டோம்னா கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. கருவேப்பிலையை நான் வந்து ஏற்கனவே நல்லா தண்ணியில் அலசிட்டு வெள்ளை துணியில் போட்டுட்டு காய வச்சு வச்சுருக்கேன். அதை வெறும் வாணலில் போட்டு வறுத்துக்கலாம். ஏன்னா அதில் கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தாலும் அது வந்து எவாப்ரேட் ஆகிடுங்கிறதுனால அப்படி பண்ணியிருக்கேன். பாருங்கள், பக்கத்தில் பிளேட்டில் எல்லாத்தையும் வறுக்க வறுக்க அந்த இடத்துல கொட்டி வச்சுருக்கேன். ஏன்னா கீழேருந்து அது வந்து காற்றுல வந்து அந்த ஆறிக்கிட்டே இருக்குங்கிறதுனால தான். தரையில் வச்சிடாதீங்க, நீர் கோத்தது மாதிரி கீழே அப்படியே அப்படியே தண்ணி ஆகிடும். அதனால் ஈரப்பதம் அதிகமாகிடும். ஒரு கேஸ் ஸ்டவ்வில் வச்சு வறுத்திங்கன்னா பக்கத்தில் உள்ள ஸ்டவ்வில் வந்து பாத்திரத்தை வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக அது வந்து ஆறிடும். ஈரம் இல்லாமல் இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த எண்ணெயில் வந்து ஒரு 10 சின்ன சின்ன பீசஸாக பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருக்குல்ல, அந்த கட்டி பெருங்காயத்தை இதில் வறுத்து எடுத்துக்கிறேன். நீங்கள் பெருங்காயத்தூள் பயன்படுத்துனீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூளை, ஒரு டேபிள் ஸ்பூன் அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூளை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தேவைப்படாது. அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூளை கடைசியில் எல்லாத்தையும் போட்டு வறுக்கும்போது நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். இது முழு பெருங்காயங்கிறதுனால நான் வந்து 10 சின்ன சின்ன பீஸாக எண்ணெயில் முதல்ல பொரித்து எடுத்துக்கிறேன். இல்லைன்னா பொரியாது.
அதுலேயே கருவேப்பிலை இருக்குல்ல, அதை போட்டுக்குவோம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் வறுத்துருக்கோம், இருந்தாலும் அதில் ஈரம் இருக்கத்தான் செய்யும். அதனால் இந்த எண்ணெயில் போட்டு வறுத்தோம்னா கண்டிப்பாக அந்த கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு நம்ம இட்லி பொடி இடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடும். நல்லா ஈரம் போகிற அளவுக்கு அதை வறுத்து எடுத்துக்கலாம். இதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். உப்பும் வறுத்து யூஸ் பண்ணுறது தான் நல்லது. இதில் உப்பு போட்டு வறுத்தோம்னா கருவேப்பிலை இன்னும் சீக்கிரம் கிறிஸ்பி ஆகிடும், உப்பும் வறுபட்டுரும். நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு பாருங்கள், வறுபட்டுடுச்சு. பார்க்குறதுக்கே உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம மற்ற பொருள்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துட்டோம்னா இட்லி பொடிக்கு தேவையானது கிடச்சிரும் நமக்கு. கொஞ்சம் கொஞ்சம் வறுபடாமல் இருக்கிறதும் இதில் வந்து நமக்கு பேலன்ஸாக எல்லாமே வறுபட்டு நமக்கு கிடச்சிரும். அப்படி வறுத்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம மிக்சி நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு சுவையான இட்லி பொடி கிடச்சிரும். இதில் நிறைய கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு 3 கைப்பிடி அளவு நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு 3 கைப்பிடி இருக்கும், அந்த அளவுக்கு நான் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ கருவேப்பிலை இருக்கோ, உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் கருவேப்பிலை தாராளமாக சேர்த்துக்கலாம். எல்லாம் வறுத்து ரெடியாக இருக்குது. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் பூண்டு 4 பெரிய சைஸ் பூண்டு எடுத்திருக்கேன். இது நான் காமிக்கிற பூண்டு அளவுக்கு இருந்துச்சுன்னா ஒரு 5 பூண்டு எடுத்துக்கோங்க. இதை விட பெருசாக இருந்தால் 4 பூண்டு அளவு எடுத்துக்கோங்க. மிக்சியில் முதல்ல இதை அடிச்சுட்டு வந்துடலாம். அதை அடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அது மசிஞ்சதுக்கப்புறம் அதில் பூண்டு இருக்கு இல்லையா, பூண்டை வந்து உரிக்க தேவையில்லை, அதை உடச்சி அந்த பூண்டு பருக்களை அதில் போட்டுக்கலாம். போட்டு அடிச்சுட்டு வந்துட்டோம்னா நமக்கு இட்லி பொடி தயாராக இருக்குது. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.